தம்பி, தங்க கம்பி, உன்னைத்தான் தம்பி, நீ தொல்காப்பிய பூங்கா தந்த தும்பி, நீ அமைதியாக இருந்தால் அம்பி. சங்கர் சார் பார்க்கிற, நீ அமைதியாக இருந்தால் அம்பி, ஆர்ப்பரித்து எழுந்தால் அந்நியனே உனக்கு தம்பி. நான் ஒரு விரல் காட்டிய பொழுது ஐயோ ஒரு வருடம்தான் இருப்பேன் என்பதை சூசகமாக சொன்னாயா அண்ணா என்று நெகிழ்ந்தாயே அன்று. ஆனால் அது வன்று. நான் ஒரு விரல் ஏன் காட்டினேன் தெரியுமா? எனக்கு பின் கழகத்தை கட்டிக்காக்கும் ஒரே தலைவன் நீதான் என்று அன்று நான் சொன்னதை தமிழகம் புரிந்து கொண்டது இன்று. தம்பி, அன்பு பெட்டகமே, தமிழ் சுமந்த ஒட்டகமே, கடமையாற்றும் காவியமே, கண்ணியம் காக்கும் ஓவியமே, கட்டுப்பாடு போற்றும் கழகமே, கழக கண்மணிகளின் உலகமே, கழகம் கண்ட எனக்கு வயது 100, அதை கட்டி காத்த உனக்கு நான் போடும் மார்க் 100க்கு 100.